தேசிய அளவுல உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு பதவி கொடுக்குது வாய்ப்பு இருக்கா நல்லா இருக்கேன் ஆடு மாட்டோட இருக்கேன் விவசாயம் பாக்குறேன் இந்த மாதிரி நேரம் கிடைச்சா கோயிலுக்கு வர்றேன் ரமணாசிரத்துக்கு தியானம் பண்ண வர்றேன் இந்தியா முழுவதும் உலகம் முழுவதும் சுற்றுவதற்கு ஒரு வாய்ப்பு கட்சி சொல்ற பணி அங்கங்க செய்யறேன் எனக்கு இந்த பேர்டன் ஆப் லீடர்ஷிப் இங்க போகணும் அங்க போகணும் தலைவராக இங்க இருக்கணும் அங்க இருக்கணும் தவிர்த்து என்னுடைய வாழ்க்கையில நிம்மதியாக இருக்கின்றேன் அதே நேரத்துல மக்கள் பணி நேற்று பார்த்துருப்பீங்க வீட்டுக்கு வெளியே மோர் வச்சு மோர் வச்சு வெயில்ல யார் மக்கள் போறாங்களோ தினமும் ஒரு இரண்டாயிரம் மூவாயிரம் பேர் மோர் குடிக்கிறாங்க அதையும் அவர்கள் கொடுப்பதற்கு ஒரு பெரிய பாகியம் மக்கள் பணி இருக்கு தேவையில்லாத வேற வேலையில் நான் மாட்டல என்னோட பணியை சந்தோஷமா செய்யறேன் புத்தகம் படிப்பதற்கு நிறைய நேரம் கிடைக்குது குழந்தைகளோடு நேரம் செலவிடுவதற்கு தந்தையாக மகனாக நம்ம நாள் கழிச்சு எங்க அப்பா அம்மாவோட உட்கார்ந்து நிம்மதியா சாப்பிட முடியுதுனாலும் இது எனக்கு சிறப்பா தோணுதுங்கன்னா இதுலயே பயணிக்க வேண்டும் என்று விரும்புகின்றேன் ஒரு தொண்டனாக நரேந்திர மோடி அவர்களுக்கு பணி செய்ய வேண்டும் என்னுடைய ஆசை பெரி தமிழ்நாட்டில் மாற்றம் வேண்டும் என்று நினைக்கக்கூடியவன் அதற்கான காலம் வரும் அது வரைக்கும் தொண்டனாக பணி செய்து கொண்டிருக்கிறேன்